ஈராயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆறு வயது பிள்ளைகள் முதலாம் ஆண்டில் கல்வியை தொடங்கலாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வெளியிட்ட புதிய அறிவிப்பு கல்வித்துறையில் ஒரு முன்னோடி மாற்றமாக கருதப்படுகிறது. நாட்டின் ஆரம்ப கல்வி முறையில் சேரும் மாணவர்களின் புதிய வயது மாற்றங்கள் மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்துமா என்ற சந்தேகங்களுக்கு மத்தியில் பெற்றோர்கள் அந்த அறிவிப்பை வெகுவாக வரவேற்றிருப்பது Bernama Seithigal மேற்கொண்ட கண்ணோட்டத்தில் தெரிய வந்துள்ளது. மேலும் இம்மாற்றம் மாணவர்களிடையே எத்தகைய நன்மைகளை தரக்கூடும் என்பது குறித்தும் பெற்றோர்கள் கருத்து தெரிவித்தனர்.
ஆறு வயதில் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பும் நடைமுறை இந்தியா, கென்யா, உகண்டா உள்ளிட்ட பல நாடுகளில் ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டிருந்த வேளையில் அனைத்துலக கல்வி தரத்திற்கு இணையாக பிள்ளைகள் ஆறு வயதில் முதலாம் ஆண்டில் சேர்ப்பது மலேசியாவின் முற்போக்கான சிந்தனையை காட்டுகிறது. இப்புதிய திட்டம் கல்வி கற்கும் கால அளவை ஓராண்டு முன் நகர்த்துவதுடன் மாணவர்கள் விரைவாக உயர்கல்வியை முடித்து வேலைக்கு செல்ல முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முன்கூட்டிய பதிவு என்பது பெற்றோரின் தனிப்பட்ட விருப்பத் தேர்வானாலும் இத்திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் அனைத்து தரப்பும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் பெற்றோர்கள் சிலர் கூறினர்.
நாலு வயசுலேயே வந்துட்டு ஏபிசி எல்லாமே சொல்கிறாங்க. அஞ்சு வயசில் வந்து வேர்ட்ஸை வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆறு வயசில் வந்து டெஃபினெட்லி சென்டென்ஸ் எல்லாமே வந்துட்டு ஷார்ட் சென்டென்ஸ் எல்லாமே அவங்களால படிக்க முடியும். இப்போ காலகட்டத்தில் இரு காலகட்டத்தில் இருக்க பிள்ளைங்க வந்து ரொம்ப திறமைசாலிங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து it's a இது ஆக்சுவலி வேறு கண்ட்ரில எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மலேசியா என்ன கேட்டிங்கன்னா ஸ்டில் நம்ம வந்து லேட்டாக தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம், இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ டெஃபினெட்லி இது வந்து it's not going to be a burden on the children. It's good for their education. அவங்க அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வந்து இது வந்து it's a very good move.
சின்ன வயசில் பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோமோ அதுதானே பிள்ளைங்களும் கற்றுக்குவாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சின்ன வயசுலேயே படிப்பு எஜுகேஷன் வந்து ஏர்லியாக கற்றுக் கொடுக்குறதுல வந்து என்ன கேட்டிங்கன்னா அது தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். மேபி அஞ்சு வயசில் ஏர்லியாக போயிட்டு ஆறு வயசில் ஒன்றாம் வகுப்பு வகுப்புக்கு போகிறது வந்து I think it's not பெரிய ஒரு விஷயம் இல்லை.
அதே வேளையில் குறும்புத்தனமும் மழலை பருவமும் மாறாத பிள்ளைகளை ஆறு வயதிலேயே முதலாம் ஆண்டில் சேர்க்க துணியும் பெற்றோரின் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் காலத்திற்கேற்ப தங்களை மேம்படுத்திக் கொள்ளும் மனப்பாங்கையும் காட்டுகிறது.
திடீர் முடிவு, திடீர் அறிவிப்புன்றனால தான் நம்மளுக்கு பகீர்னு இருக்கே தவிர இது மற்றபடி சமாளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க இரண்டு வயது, மூன்று வயது, நான்கு வயது, ஐந்து வயதுலேயே அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க. அதாவது ஆங்கிலத்தில் ப்ராக்டிக்கல் லைஃப் ஸ்கில்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க என்னென்ன செய்யணுமோ, அவங்களுடைய தேவைக்கேற்ப என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் ஓரளவு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்றாங்க. முடிந்த அளவுக்கு பெற்றோர்களே கற்றுக் கொடுத்துட்றாங்க, வளர்ப்பள்ளியிலையும் கற்றுக் கொடுத்துட்றாங்க. அதனால சமாளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆறு வயசுலேயே திரும்ப பிள்ளைங்களை ஒன் ஆப்புக்கு அனுப்பலாம். அந்த ஒரு பவர் இப்போ இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபோனாக போயிடுச்சு. அந்த ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த ஆறு வயசு ஸ்கூலில் போயிட்டாங்கன்னா அந்த ஃபோனு தான் வந்து இந்த ஸ்கூலு. ஸ்கூலில் அந்த ஃபோனை பார்க்குற ஒரு விஷயத்த வந்து அவங்க ஸ்கூலில் வந்து சீக்கிரம் பார்த்துருவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாமே அழிஞ்சிரும். அந்த படிப்புன்னு ஒரு விஷயம், கல்வின்னு ஒரு விஷயம் மட்டும் அழியவே அழியாது.
அதோடு மட்டுமல்லாமல் ஏட்டுக்கல்வியை தாண்டி பிள்ளைகளை அன்போடும் விளையாட்டு முறையிலும் ஆசிரியர்கள் வழி நடத்தினால் இந்த மாற்றத்தை பிள்ளைகளும் மிக எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற எதிர்பார்ப்பையும் பெற்றோர்கள் முன்வைத்தனர். இப்புதிய கல்வி முறை மாணவர்களின் அறிவுத்திறனை மெருகேற்றுவதுடன் சிறு வயதிலேயே சவால்களை ஏற்றுக்கொண்டு அதனை முறியடிக்கும் திறனை அவர்களுக்குள் உருவெடுக்க வழி செய்வதாகவும் அவர்கள் கூறினர். ஆறு வயதிலேயே முதலாம் வகுப்பு, பதினாறு வயதிலேயே பள்ளி படிப்பு நிறைவு என கல்வி அமைச்சின் இந்த அறிவிப்பு ஒரு புதிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது உயர்கல்வியை விரைவுபடுத்துவதுடன் பிள்ளைகளின் மன மற்றும் உடல் ரீதியான வளர்ச்சியை மேம்படுத்தும் என்ற நம்பிக்கையில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை முழு சம்மதத்துடன் பள்ளியில் சேர்க்க முழு ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த மாற்றம் மாணவர்களின் எதிர்காலத்திற்கு நல்வாய்ப்பாகுமா அல்லது கூடுதல் சுமையாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். Bernama Tamil செய்திகளுக்காக நான் திவ்யதர்ஷினி பரமசிவம்.